ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நம்முடைய சிறந்த செயல்பாடு என்பது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திற்கும் எதிர்வினையாற்றாமல் இருப்பதுதான். யாரோ ஒருவரின் நிராகரிப்பு, அவருடைய ஒரு வார்த்தை, அவருடைய ஒரு கேலி, ஓர் விமர்சனம், ஒரு துரோகம்தான் பலரின் வெற்றிக்கு முதல் அடிப்படை காரணம். நீங்கள் உங்கள் கருத்தில் ஒன்றுபட்டு இருங்கள். இந்த உலகமே உன்னை நோக்கி எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய கருத்தில் நீங்களே முரண்பட்டு இருந்தால் இந்த உலகமே உங்களை ஆதரித்தாலும் உன்னால் உன்னுடைய வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நீங்கள் அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறிக் கொண்டேரு. அதிலிருந்து வெளியே வந்து விடாதே. அனைத்துக்கும் பதில் சொல்லும் உங்கள் வெற்றியை நிச்சயம் பதில் சொல்வாய் எல்லோருக்கும். முன்னேறி செல்லும் போது காதுகளை நீ மூடிக்கொள். இல்லை என்றால் உன்னுடைய காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீங்கள் வீழ்த்து விடுவாய். நீயே வீழ்ந்து மற்றவர்களையும் கவலையில்லாக்கி உன்னை நீயும் காயப்படுத்திக் கொள்வாய். எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்களுடைய மதிப்பை மென்மேலும் உயர்த்தும். எப்போதும் பின்வரிசையில் நீங்கள் ஒளியாதீர்கள், முன் வரிசைக்கு வாருங்கள். யாரை சந்தித்தாலும் தைரியமாக அவர்களுடைய கண்களை பார்த்து பேசுங்கள். அவர் எப்பேற்பட்ட பிரபலமாக இருந்தாலும் தலை கவிழ்ந்து தரையில் விரலால் கோலம் போடுவதெல்லாம் வேண்டாம். நீங்கள் நடக்கின்ற வேகத்தை அதிகப்படுத்துங்கள். நடையில் தெரியும் அந்த சுறுசுறுப்பு, உற்சாகம் உங்கள் செயல் வேகத்தை தானாகவே அது அதிகரிக்கும். எந்த கூட்டத்திலும் அடுத்தவர்கள் பேசட்டும் என்று காத்திருக்காதீர்கள். அங்கே கேட்கும் முதல் குரல் உன்னுடையதாக இருக்கட்டும். எந்த நேரமும் உதடுகளில் ஒரு புன்னகையை வைத்துக் கொள்ளுங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கை வேறு எங்கேயும் கிடைக்காது. எப்போதும் எல்லோரிடமும் நேர்மறை வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் பேசுங்கள். எதிர்மறை விஷயங்கள் மீது கவனமே உனக்கு தேவையில்லை. உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை பட்டியலிட்டு உன்னுடைய பலம் மீது மட்டுமே நீ கவனத்தை செலுத்தி வாருங்கள். உங்களுடைய பெயரை எப்போதும் யாரிடமும் தன்னம்பிக்கையாக கூறுங்கள். யார் கேட்டாலும் என்னுடைய பெயரை தைரியமாகச் சொல்லுங்கள். உங்கள் பிறப்பின் உன்னதத்தை ஆழமாக உணருங்கள். உனக்கு யாரும் இல்லை என்ற பயமெல்லாம் உனக்குள் வர வேண்டாம். எப்பொழுதும் உனக்குள்ளே தைரியத்துடன் கூடிய நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆணவம் ஆடக்கூடாது. தைரியம் வேண்டும், தன் நம்பிக்கை வேண்டும். என்னால் முடியும், என்னை விட்டால் வேறு யார் இங்கு இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் என்னை செய்து பார். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய்.